ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முயற்சியில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்த 2000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஆதி திருவரங்கம் அரங்கநாதர் திருக்கோவில் திருத்தேர் வெள்ளோட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வானாபுரம் வட்டம் ஆதி திருவரங்கம் ஊராட்சியில் அமைந்துள்ள 2000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் 200 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற புதிய திருத்தேர் வெள்ளோட்டம் பெருவிழாவில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரூபாய் 78.5 லட்சம் மதிப்பீட்டில் தயாராகும் புதிய திருத்தேர் வெள்ளோட்ட பெருவிழாவை கொடியசைத்து துவக்கி வைத்து திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்து சுவாமி தரிசனம் செய்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இருப்பா, இருப்பா.
சட்டமன்ற தலைவர் அண்ணா தலைவர்.
ஃபஸ்ட்ல இங்கே 9 மணிலேருந்து இங்கே இருக்கிற? சரி.